ஏண்டா ஜெப்ரி, உன்னோட எச்ச புத்தியை காமிச்சிட்ட பத்தியா? எவ்வளோ கேவலமான ஒரு ஆள் அப்படிங்கிறத காமிச்சிட்ட பத்தியா? ஜாக்லின் வந்து எவிக்ட் ஆகி வெளியே போயிட்டு இருக்காங்க, எவ்வளோ கேவலமாக நடந்துக்கிட்ட, அசிங்கம், அவமானம், கொஞ்சம் கூட மனிதாபிமானம் கொஞ்சம் கூட மாவடா இல்லை. எல்லாரும் வந்து இத்தனை நாட்கள் வந்து ஜாக்லின் தான் மற்றவங்களை வந்து பயன்படுத்திக்கிறாங்க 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 அப்படின்னு சொல்லி எல்லாரும் கழுவி கழுவி ஊற்றுறாங்க. ஆனால் இன்னைக்கு உண்மையாகவே புரியுது யாரா யாரை வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ புரியுதுடா, சௌந்தர்யாவை, ஜாக்லினை, பவித்ராவை, அன்சிதாவை நீ தான் பயன்படுத்தியிருக்க அப்படின்னு சொல்லி. ஒருத்தர் வந்து எமோஷ்னல் அவ்வளோ தூரம் அழுகுறாங்க, எப்படிடா உனக்கெல்லாம் மனசாட்சியோட வந்து அந்த அந்த சிரிப்பு எப்படிடா வருது உனக்கெல்லாம்? மனுஷனா இல்லை வேறு ஏதாவது நீங்கள்லாம் ச்சே அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு இன்றைக்கி வந்து ஜெப்ரி அண்ட் சத்யா ரெண்டு பேரும் எச்ச காலத்தனமாக சில விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க. அதை பற்றி முழுசாக வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ செம்ம டெம்பரில் இருக்கிற ஆக்சுவலாக சொல்ல போனால் கொஞ்சம் கடுமையாக இருந்தால் தயவுசெய்து என்னை மன்னிச்சுக்கோங்க. இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க, லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஜாக்லின் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பணப்பொட்டி எடுக்கிறதுக்காக ஓடினாங்க. ஒரே ரெண்டே ரெண்டு செகண்ட் தான். அந்த 2 செகண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே டோட்டலாக காலி ஆகிட்டாங்க தான் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அதுக்கப்புறம் வந்து பயங்கர எமோஷ்னல் டேமேஜ், பயங்கர எமோஷ்னல் டேமேஜ். ஏன்னா எல்லாருமே வந்து நீ உள்ளே வந்துட்ட, உள்ளே வந்துட்ட, அந்த கேட்டுக்கு உள்ளே வந்து நீ வந்துட்ட, அந்த 0-0 வரத்துக்குள்ளே அப்படின்னு சொல்லி அவங்கள போட்டு குழப்பி வச்சாங்க. சரி ஓகே, அவங்க வந்து ஹோப் கொடுத்தாங்க, இதெல்லாம் நடந்துருச்சு, நடக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கவலைப்படாதீங்க, சரியாக தான் இருந்துச்சு, சரியாக தான் இருந்துச்சு எல்லாருமே தான் சொன்னாங்க. அதில் 1 or 2 members தான் கொஞ்சம் டவுட்டடாக வந்து இருந்துட்டு இருந்தாங்க. ஸோ அதை தொடர்ந்து வந்து பிக் பாஸ் அவர்கள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வரதுக்கு லேட் ஆகும்னு சொல்கிறாங்க. எல்லாரும் லிவிங் ஏரியாவில் உட்காடுறாங்க. அதுக்கப்புறம் அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க. ரெண்டே ரெண்டு செகண்ட் வந்து நீங்கள் லேட்டாக வந்ததுனால இந்த போட்டியிலேருந்து நீங்கள் வந்து விலக்கப்படுறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாப்புல. அவ்வளோ எமோஷ்னலாக அழுகுறாங்க, அவ்வளோ எமோஷ்னலாக அழுகுறாங்க ஜாக்லின். அவ்வளோ அழுதுக்கு அப்புறம் ஒவ்வொரு ஆட்களும் அழுகுறாங்க. எப்படி எவ்வளோ பெரிய கல் நெஞ்சக்காரனாக இருந்தாலும் உன் முன்னாடி ஒரு மனுஷன் அழுகுறான்னா உனக்கு கொஞ்சம் கூட கூட மனசு இலங்காது. அந்த மனசு இலகி அழுகுறாங்க. ரியா அழுகுறாங்க, இந்த பக்கம் வந்து ஆனந்தி அழுகுறாங்க, மற்றவங்களும் அழுகுறாங்க. ஏன் வரக்கூடாதா? வரவே வராதா? நீ ஒரு முட்டா பையன், உனக்கு வந்து எமோஷ்னல்னால் என்னன்னு தெரியாது, உண்மையான உறவுகள்னால் என்னன்னு தெரியாது, நட்புனா என்னன்னு தெரியாது, துரோகி மாதிரி பச்சோதி மாதிரி அங்கே கொஞ்ச நாள் இங்கே கொஞ்ச நாள் இங்கே விட்டா அங்கே அப்படின்னு தாவிட்டு இருக்கிற நாய் தானே நீ. அனௌன்ஸ்மெண்ட் பிக் பாஸ் சொன்ன உடனே எல்லாருக்குமே ஷாக், எல்லாருக்குமே ஷாக். முத்துக்குமரன் ரயான்லாம் மனுஷன் வெறுத்துட்டாருங்க. அவர் வந்து சொல்லிகிட்டே இருந்தார், உன்னால் முடியாது, வேணாம், 40 செகண்ட் வந்து போகுது, வேண்டாம் விட்டுரு அப்படின்னு சொல்லி. இவங்க வந்து முன் வச்ச காலை நான் பின் வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி போனாங்க, ட்ரை பண்ணாங்க. ஓகேங்க, அது வந்து இன்ஸ்பிரேஷனலாக இருக்கோ இல்லையோ அதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம், அவங்களுடைய கேமாக அவங்க விளையாடினாங்க. ஆனால் ஒரு அவ்வளோ உடஞ்சி அழுகுறாங்க. நீங்கள் வந்து ஏங்க இது வந்து ஒரு 50 டேஸ்லேயோ இல்லை ஒரு 40 டேஸ்லேயோ இல்லை ஒரு 60 டேஸ்லேயோ இது நடந்திருந்தால் இது கதை வேறு. ஆக்சுவலாக சொல்ல போனால் அவங்க ட்ரை பண்ணாங்க, முடியல, வெளியே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி யாருமே பெருசாக வந்து பார்த்திங்கன்னா எமோஷ்னலாக இவ்வளோ தூரம் வந்து அவ்வளோலாம் வந்து இறங்கி வந்து செஞ்சுருக்க மாட்டாங்க.
ஏன் அவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்படுறாங்க அப்படின்னா, இது வந்து ஃபைனல் வீக்கு, சொல்ல முடியாது. ஜாக்லினுக்கு அதிகமான வாக்குகள் கூட வந்திருக்கலாம், அவங்களுக்கு வந்து டைட்டில் வின் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருந்திருக்கலாம், எது வேணாலும் நடக்கலாம். ஸோ அப்படி இருக்கிற ஒரு தருணத்தில் ஒரு ஆள் எவிக்ட் ஆகுறாங்க அப்படிங்கிறதான இங்கே வந்து ஒரு ஆழமான ஒரு பிரச்சனையாக வந்து இருக்குது. எல்லாரையும் கட்டி பிடிச்சி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயங்களை வந்து சொல்கிறாங்க. எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்லது சொல்கிறாங்க. நான் நட்பாக தான் இருந்தேன், நான் நல்லா தான் இருந்தேன், யாரும் வந்து எல்லாருமே என்னை வந்து ரொம்ப மோசமாக தான் பேசியிருக்காங்க, விமர்சனம் பண்ணியிருக்காங்க, இவ வந்து உண்மையாக இல்லை, அப்படி இருக்கா இப்படி இருக்கா, நான் உண்மையாக தாங்க இருக்கேன், உண்மையாக தான் இருக்குன்னு எல்லாரும் முன்னாடி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக வந்து சொல்லும்போது எல்லாரும் கட்டி பிடிச்சி அழுகும்போது மஞ்சரி, முத்துக்குமரன், ரயான், சௌந்தர்யா இவங்களுக்கெல்லாம் உண்மையாகவே ஹர்ட்டாக தான் இருந்திருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து கன்வே பண்ணும்போது இவங்களுக்கெல்லாம் சிரிப்பு வருதுங்க. போய் பாத்ரூமில் போயிட்டு அசிங்கமாக கேவலமாக போயிட்டு ஜெப்ரி அவர்களும் சத்யா அவர்களும் வந்து சிரிச்சிட்டு இருக்கானுங்க. அறிவில்லை கொஞ்சமாக, அது எல்லாம் நடிக்கிறாங்க நடிக்கிறாங்க, அவளுக்கு அழுகையே வரல, அழுகையே அடா வராமல் கூட போட்டுமேடா. அவ்வளோ தூரம் ஒரு ஆள் கஷ்டப்படும் போது கொஞ்சம் அந்த குரல் இறங்கி கொஞ்சம் அழுகிற மாதிரி பேசிட்டா கூட என்னடா அவங்களுக்கு பிரச்சனை. இப்போது எனக்கு ஏன் இவ்வளோ தூரம் ஆதகமாக இருக்குது தெரியுமா? ஜாக்லின்லாம் வந்து ஜெப்ரி அவ்வளோ தூரம் நம்பினாங்க. ஆக்சுவலாக சொல்ல போனால் தம்பி மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. அவங்க எலிமினேட் ஆகி வெளியே போகிறாங்க, ஒரு டாஸ்கில் வந்து பண்ண முடியாமல் இருக்காங்க, அவ்வளோ தூரம் அழுகுறாங்க, மனசு உடஞ்சி போய் இருக்காங்க. ஒரு வார்த்தை பேசலைங்க அவன், ஒரே ஒரு வார்த்தை பேசலைங்க அவன். கொஞ்சம் கூட கான்ஃபிடென்ஸ் சொல்லலை, ஓகேக்கா பார்த்துக்கக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைக்கா, ஒரே ஒரு வார்த்தை. நீ எல்லாம் உண்மையாகவே உண்மையான ஃப்ரெண்டாடா, நீ எல்லாம் கோவா கேங்குன்னு வேறு சுற்றிட்டு இருந்தேடா. சரிடா, நீ டாஸ்க்குக்காகவும் கேமுக்காக தான்டா நீ வந்து தள்ளி நிற்கணும், எல்லாத்தையும் பண்ணணும்னு நினச்சா, அப்போ உண்மையாகவே அந்த எமோஷன், அந்த வந்து அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு, பாண்டிங்கு அதெல்லாமே பொய்யா? ஒரு பாத்ரூமில் போயிட்டு சொல்லி சிரிக்கிற அளவுக்கு அவ்வளோ என்னடா உங்களுக்கெல்லாம் வன்மம் அவங்க மேலே? அப்படி என்னடா நீங்கள்லாம் மனிதாபிமானத்தை இல்லாமல் வந்து இருந்துட்டு இருக்கீங்க? ப்ரோ இவன் ரொம்ப மோசமான ஆளாக இருக்கான் ப்ரோ. எனக்கெல்லாம் நிஜமாக ஆரம்ப காலகட்டத்தில் இந்த பையன் ரொம்ப மோசமான இடத்துலேருந்து வந்திருக்கான், சரி ஓகே அப்படின்னு சொல்லி நம்ம சப்போர்ட் பண்ணியிருக்கோம். ஒரு சில இடங்கள் தான் ஒரு வெங்காயமும் பண்ணலாம் அவன் டாஸ்க்கை தவிர. டாஸ்கில் கூட வந்து அந்த 5வது 6வது வாரத்துக்கு அப்புறம் தான் அவன் பெருசாகவே தெரிய ஆரம்பித்தான். ஆரம்பத்துலேருந்தே தெரியறதுக்கு எங்களை மாதிரி ரிவ்யூவர்ஸும் யூடியூபர்ஸ் தான் காரணமே. ஆக்சுவலாக சொல்ல போனால் அவன் வந்து சூப்பராக பண்ணுறாம்பா, நல்லா பேசுகிறாம்பா, 4 பாயிண்ட் பேசினாலும் பக்காவாக பேசுகிறாம்பா அப்படின்னு சொல்லி எவ்வளோ அவன் நல்லா கீழ்த்தரமாக எவ்வளோ நடந்திருக்கான் தெரியுமா? நான் எத்தனை நாட்கள் வந்து சரி ஓகே அது வந்து தப்பான போர்ட்ரேல் ஆகிடும், இவன் இந்த ஏரியாவிலேருந்து வரான், இந்த மாதிரி ஒரு ஆள், மறுபடியும் அசல் கோளாறு, மறுபடியும் வந்து என்ன அவன் பேர் நிக்சன் மாதிரி பிராண்டிங் பண்ணிவிடுவாங்க அப்படின்னு சொல்லி எத்தனை நாட்கள் நம்ம பெருசாக வந்து கண்டுக்காமல் வந்து போயிருக்கோம். அது நாங்கள் வந்து என்னுடைய தொழிலுக்கு மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்கும் எனக்கே துரோகம் பண்ணி தான் நான் பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னா சரி ஓகே எங்கிறதா வந்திருக்கான், பண்ணிட்டோம் செய்யட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் தாண்டி ஒரு ஆள் டே எப்பட்றா என்னால் நிஜமாக முடியலடா டே, எப்பட்றா அது, எப்படி உங்களை மாதிரி ஆட்களை எப்பட்றா பக்கம் வச்சுக்க முடியும் என்னால், உங்களை மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போடு என்னால் எப்படி இருக்க முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? டே நான் அழுதுட்டு இருக்கும்போது எப்பட்றா உனக்கு சிரிப்பு வருது? அவ்வளோ க்ளோஸாக பழகிட்டு அண்ணன் தங்கச்சி சாரி அக்கா தம்பி அப்படின்றலாம் பழகிட்டு எப்படி அவ்வளோ மோசமாக சிரிப்பு வருது உங்களுக்கு? எப்பா சாமி, ரொம்ப மோசமான உலகமாக இருக்குதுடா. அப்புறம் சத்யா, எப்பா சாமி சத்யா, நீ ஒன்றுத்துக்குமே உதவ மாட்டடா. நீ சுத்தமாக உண்மையாக சொல்கிறேன், ஒன்றுத்துக்குமே உதவாத ஒரு ஆள். பிக் பாஸ் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய தளம். சும்மா உட்காந்து 60 நாள் பெஞ்சை தேய்ச்சி போட்டு மிச்சர் தின்ட்டு சோறு ஆக்கி கொடுத்தாக்கா வாய்க்குள்ளே போட்டு நல்லா துருத்திக்கிட்டு சும்மா உட்காந்துக்கிட்டு அங்கிட்டு திரிஞ்சிட்டு இங்கிட்டு திரிஞ்சிட்டு சும்மா ஃபன் பண்ணிவிட்டு ஜாலியாக சம்பளத்தை வாங்கிட்டு போன ஆள் தானே நீ. ஏய் என்னடா உங்களுக்கு எமோஷ்னல் வரலன்னா, அவங்களுடைய கண்ணீர் உங்களுக்கு வந்து சோகமாக ஆகலைன்னா தயவு செய்து விட்டுருங்க. அதுக்கு மேலே ஏன்டா கமெண்ட் அடிக்கிறீங்க? ஒருத்தருக்கு வந்து எப்படி அழுகையே வரக்கூடாதுன்னு சொல்கிறீங்க? இது வந்து நடிக்கிறது எப்படி உங்களால் சொல்லிட முடியும்? சார் நடிச்சே நடிக்கட்டுன்ற நான் தான் சொல்கிறேன்னு. ஒருத்தர் கண்ணு மழுக வந்து அவ்வளோ தூரம் அழுதுட்டுருக்காங்க, கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஃபைனல் ஸ்டேஜுக்கு ஒரே 2 நாட்களுக்கு முன்னாடி வந்து வெளியே போகிறேன்னு சொல்லி அவ்வளோ அழுகையில் வந்து இருந்துட்டுருக்காங்க. அப்படி இருக்கும்போது என்னடா ஒருத்தர் கூட வந்து அந்த எமோஷ்னலாக கனெக்ட் ஆகாது, கஷ்டப்பட மாட்டாங்க மனசளவில். அதை பண்ணால் நீங்கள் என்னமோ நடிக்கிறீங்க. சரி ஓகே, அதெல்லாம் விடுங்க. ஜாக்லின் வெளியே போயிட்டாங்க, அப்பயாவது நீங்கள் எல்லாம் ஏதாவது போய் பேசுனீங்களா? இன்னும் பேசலை, எதுவுமே பேசலை. சரி ஓகே, அடுத்ததான் வந்து ரியாவை டேய் கிச்சனில் நின்றுக்கிட்டு என்னடா கமெண்ட் அடிச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்லாம்? என்ன கமெண்ட் அடிச்சிட்டு இருக்கீங்க? அந்த மாதிரி யோசிக்கிறதே தப்புன்னு சொல்கிறேன் நான். அசிங்கமாக இல்லையா உங்களுக்கெல்லாம்? ரியா எப்படி அழுகுறப்பா, என்ன நடிப்பு தெரியுமா, அப்படியே சிரிக்கிறாப்புல இவர் சிரிப்பு. மச்சான் இப்போ தெரியுதா நான் யாருன்னு சொல்லிட்டு, இப்போ தெரியுதா நான் யாருன்னு சொல்லிட்டு வெளியே வா பார்த்துக்கலாம், பாருங்கள் போங்க. மூஞ்சி ரெண்டு மூஞ்சிங்களையும் பார்த்துக்கு நில்லுங்கடா நீங்கள்லாம். டேய் முட்டா பசங்களா. ப்ரோ கடுப்பாது ப்ரோ, நிஜமாக சொல்கிறோம், செம்ம வெறுப்பாகுது எனக்கு. ஜெப்ரியோட ரியல் கேரக்டர் ஒரே ஒரு எபிசோடில் மொத்தத்தை கிழிச்சு விட்டாங்க பார்த்தீங்களா? மொத்தத்தை கிழிச்சு விட்டாங்க. அவன் மட்டும் இப்போ கண்டஸ்டண்ட்டாக இருந்திருந்தான்னு வச்சுக்கோங்க, அவனை அப்படியே கரைச்சி வேறு மாதிரி பண்ணிட்டு இருந்துருக்கலாம். கண்டஸ்டண்ட்டாக இல்லாமல் போயிட்டான், கடைசி வாரமாகி போச்சு அவன். அப்புறம் இந்த பிஆர் அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கீங்களே, அதெல்லாம் நான் கிடையாது. ஒரு வேளை அவன் ஜெப்ரி ஒரு வேளை உள்ளார இருந்திருந்தான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 50வது நாள்லையோ இல்லை 60வது நாட்கள்லையோ இந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தான்னா அவனுக்கு நெகட்டிவ் பிஆரே நான் தான். ப்ரோ எல்லாரையும் கூட விட்டுறலாம் ப்ரோ. ரியா போய் அழுகுறாங்க, சரி அழுகுறாங்க, அது போய் சொல்கிறாங்க, ஏதோ ஒன்று, அது அவங்க மனசுக்கு தான் தெரியும், அவங்க மனசுக்கு தான் தெரியும் அவங்க உண்மையாக அழுறாங்களா இல்லை சும்மா நீலி கண்ணீர் வடிக்கிறாங்களா அப்படிங்கிறது. பார்த்த உடனே எப்படி சொல்லிட முடியும்? எப்படி சொல்லிட முடியும்? உன்னை பார்க்கும்போது கூட பொறுக்கி மாதிரி வந்து இருக்குது, அதே மாதிரி நடைமுறையில் இருக்க அப்படின்னு வந்து சொல்லிட முடியுமா எங்களால்? முடியாதுல்ல. அவங்க போய் நீ வந்து ஏம்மா நீ ஜெயிக்கிறியோ இல்லையோ, நீ வந்து மிகப்பெரிய அளவில் இன்ஸ்பைரிங்காக வந்து இருக்க, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. 4 தடவை சொல்லிட்டாங்கங்க, 4 தடவை சொல்லிட்டாங்க லைவில். சரி ஓகே, அப்படி யோசிக்கக்கூடிய ஒரு ஆள் வந்து சடனாக எவிக்ட் ஆகி வெளியே போகிறாங்கன்னா அது கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஹர்ட்ஃபுல்லாக தான் வந்து இருக்கும். சரி இப்போ வந்து பழகுனாங்க 2 1.5 வாரத்தில், அதுக்கு முன்னாடி பழகுனாங்க பெருசாக பழக்கம் இல்லை. ஏன்னா கோவாங்க எங்கன்னு சொல்லி நீங்கள் தானே அமைச்சிட்டு இருந்தீங்க, நீங்கள் தானே ஆக்குப்பை பண்ணிட்டு இருந்தீங்க. இப்போ தான் வந்து 1.5 வாரம் பழகுனாங்க, அதுக்குள்ளேயே அவ்வளோ எமோஷ்னல்ஸை வந்து வெளியே காட்டுறாங்க. ரியா கஷ்டப்படுறாங்க, அழுகுறாங்க ஜாக்லின் வெளியே போனதுனால.
ஏண்டா இத்தனை காலங்கள் வந்து போகிற வரைக்கும் ஜாக்லின் கூட சைன்சப் வந்து தட்டிக்கிட்டு கோவா கேங்கு போட்ட திட்டங்கள் கைக்கூடி வந்ததேன்னு பாட்டு பண்ணவன் தானே நீ. அவங்க எவிக்ட் ஆகி போகிறாங்க, கண்ணில் ஒரு சொட்டு தண்ணி வரல. சரி வரல விடு. ஏடா அழுறவங்களையும் கஷ்டப்படுறவங்களையும் பார்த்து கமெண்ட் அடிச்சுன்னு இருக்கீங்க நீங்கள்லாம். மனுஷனுங்களாடா நீங்கள்லாம். பா சேதுபதி சார், இப்போ லாஸ்ட் வீக்கில் வந்து இந்த எக்ஸ் கண்டஸ்டன்ட்டுங்களை போட்டு வறுத்தெடுத்தீங்களே, அந்த மாதிரி இந்த சாட்டர்டே ஸ்பெஷலாக தயவு செய்து இவங்களெல்லாம் பிடிச்சி வறுத்து விடுங்க. அப்போ தான் அடுத்த ஆட்களுக்கு வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அது குறிப்பாக வந்து நட்பு உள்ள ஆட்களுக்கு. ஓகே கைஸ், இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் பாட்டுக்கு ஏதோ பேசிகிட்டே இருக்கேன், அவ்வளோ டிப்ரெஷன் ஆயிடுச்சு. நன்றி, வணக்கம்.